ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மேஷ லக்னத்திற்கு இது ஒரு சிறப்பு பதிவு. செவ்வாய் கிரகம் கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஏப்ரல் 3ஆம் தேதி. அது கடகராசியில் இருக்கிற நாட்களை விட அந்த முதல் பாதத்தில் இருக்கிற நாட்களை வச்சு தான் இந்த பலன் சொல்லப்படுகிறது. அது வெறும் 9 நாள்களுக்கு தான். அதனால் ஏப்ரல் 3 முதல் ஏப்ரல் 11 வரை அந்த 9 நாட்களில் செவ்வாய்க்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால், கடக ராசியில் இருக்கார், 4ஆம் பாதத்தில், புனர்பூச 4ஆம் பாதத்தில் இருக்கார். அதனால் அம்சத்தில் கடகத்திலேயே இருக்கார். இதுக்கு பேர் வர்க்கோத்தமம்னு பேர். இந்த வர்க்கோத்தம செவ்வாய் கொஞ்சம் வலிமை பெற்றவர். அதே நேரத்தில் நீச செவ்வாய் நமக்கு வலிமை கொஞ்சம் நெகட்டிவாக கொடுப்பார். இதுக்கெல்லாம் நம்ம லக்னத்துக்கு என்ன பண்ணுவார்னு பார்ப்போம். ஏன்னா நம்மளுக்கு லக்னாதிபதி அல்லவா? லக்னாதிபதி அப்படிங்கும்போது அவருக்கு என்னெல்லாம் பொறுப்புகள் இருக்குதுன்னு பாருங்கள். நல்ல தோற்றம், நிறம், மனம், குணம், அதாவது நம்மளுடைய செய்கைகள், நம்மளுடைய ஆளுமை திறன், சிந்தனா சக்தி, நாம் எதில் ஜெயிக்க போகிறோங்கிறத உறுதி பண்ணுறது லக்னம், உயிர்னு சொல்கிறது. அப்படிப்பட்ட லக்னாதிபதியாகக்கூடிய செவ்வாயினுடைய நட்சத்திரம் எங்கே இருக்குது அப்படின்னா, நமக்கு 2ஆம் இடமான ரிஷபராசியிலும் இருக்குது, 3ஆம் இடமான மிதுன ராசியிலும் இருக்குது, மிருகசிரீஷமாக. அப்போ சர்க்கியூட்டில் எப்படி எடுக்கிறோம்? 2, 6, 10 என்று சொல்லக்கூடிய தொழில், பணவரவு, வேலை, இதையெல்லாம் கொடுக்குறவராகவும் இருக்கார். 3, 7, 11ன்னு சொல்லக்கூடிய மன வாழ்க்கை, உறவினர்கள், நம்மளுடைய மூளை உழைப்பு சார்ந்த அறிவு சார்ந்த செயல்பாடுகள், சமூகம் சார்ந்த செயல்பாடுகள், நம்ம எதிர்பார்க்குற இன்பங்கள், இதையெல்லாம் குறிக்கிறவராகவும் இருக்கார். அப்போ மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் செவ்வாய் இந்த எஃபெக்டை வச்சுருப்பார். இப்போ நீங்கள் பரணியில் பிறந்தது அப்படின்னா அவருக்கு மேக்சிமம் 2, 6, 10க்குள்ளே தான் தொடர்பு வருவார். பரணி கார்த்திகையில் பிறந்தவங்களுக்கு அவன் 2, 6, 10 பொட்டன்ஷியலாக மாறிடுறார். அப்போ இவர் 4ஆம் இடத்துக்கு போகிறார், 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. அதில் இந்த 9 நாளில் குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறத பற்றி தான் நம்ம சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு செவ்வாய் திசையோ, செவ்வாயினுடைய புத்தியோ, செவ்வாயினுடைய அந்தரமோ, செவ்வாயினுடைய சூட்சுமமோ நடக்குதுன்னு வைங்க. இந்த 9 நாட்களில் உங்களுக்கு தொழில் சார்ந்த நன்மைகள் தான் நடக்கும், நல்லது நடக்கும். இப்போ நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களாக இருந்தாலும், அதுபோல் கட்டட கான்ட்ராக்ட் தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாலும், ஒரு உற்பத்தி சார்ந்த ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரி நடத்துகிறவங்களாக இருந்தாலும், ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில் அக்ரிகல்ச்சரில் ஈடுபடுறவராக இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகம். அப்போ உங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகளில் உங்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பீரியடு நடக்கிறதாக இருந்தால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி பணம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டால் பண வரவு நல்லாயிருக்கும். உற்பத்தி சார்ந்த அனைத்து தொழில்களுக்குமே இது பொருந்தும். அது வந்து நீங்கள் உணவாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம், என்னென்ன வகையில் நீங்கள் ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கீங்களோ அதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கும், அதனால் நமக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். சரி, இப்போ பண வரவுக்கு நல்லா இருக்குது, கம்யூனிகேஷனுக்கு எப்படி இருக்கும்? இப்போ ஐடி லைனில் இருக்கேன் சார், நான் வந்து மூளை உழைப்பு சார்ந்த பணியில் இருக்கேன், ஒரு கமிஷன் துறையில் இருக்கேன், ஒரு ஏஜென்சியாக இருக்கேன், ஒரு கொரியர் சர்வீஸில் இருக்கேன், ஒரு பத்திரப்பதிவு செய்கிற இடத்துல இருக்கேன், ஒரு கலைத்துறையில் செய்தி விளம்பரத்துறையில் இருக்கேன், இப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு அது வந்து கொஞ்சம் என்ன செய்யும் அப்படின்னா பணத்தில் கொஞ்சம் விரயம் பண்ண சொல்லும். அதாவது அலைச்சல் திருச்சலை கொடுக்கும். இப்போ நீங்கள் வந்து சொந்த தொழில் செஞ்சால் தானே மூலதனம் போடணும். இப்போ வேலைக்கு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலையில் வந்து கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும். ஒரு வேலை டக்குன்னு டைமுக்கு முடியாது, காலதாமதமாகும், சில நேரம் நைட்டு கண்ணு முழிக்கிறதா இருக்கும், தூக்கம் கெடுக்கிறதா இருக்கும். அந்த மாதிரி அலைச்சல் கொடுக்கும், கொஞ்சம் நம்மளை வருத்திக்கிற மாதிரி இருக்கும். அதுபோக இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பேச்சு வகையில் கவனமாக இருக்கணும். பேச்சு சார்ந்த வகையில் நமக்கு பிரச்சனை வந்துடும். ஏன்னா செவ்வாய் சண்டைக்கார கிரகம், வம்பு வழக்கு பண்ணிடும். அதே மாதிரி நம்மளுக்கு இது வீடு வாசல் கட்டுறோம், அதுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. அனைத்து விதமான உற்பத்தி சார்ந்த அமைப்புங்க நல்லாயிருக்கு. தாயாருக்கும் ஒரு பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறது, ஹெல்த்து ஆரோக்கியத்தில் நல்லா இருக்கிறது, தாயாரினுடைய சம்மந்தப்பட்ட பெனிஃபிட்ஸு நல்லாயிருக்கும். இப்போ அதே மாதிரி மேஷ லக்னக்காரர்களுக்கு குழந்தைகளுக்கு வந்து ஒரு இடமாற்றம் உண்டாகும், ஒரு செல்வாக்கு வளரும், ஒரு அவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறது. மாணவர்களாக இருந்தால் ஒரு படிப்பில் பெருமை கொள்வது, புகழ் கிடைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். ஏதாவது ஒரு ட்ரைனிங் வெளியில் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி நம்மளுடைய வேலை சார்ந்த வாய்ப்புக்கு நல்லாயிருக்கும். என்ன வேலை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ தாம்பத்தியம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, கணவன் மனைவி உறவுன்னு எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து 7ஆம் இடம் வந்து துளாராசி. அப்போ அதுக்கு வந்து 10ல் தான் செவ்வாய் இருக்கிறார் நமக்கு 4ஆம் இடத்துல. அப்போ குடும்ப சண்டைங்கிறதுல கவனமாக இருக்கணும். இப்போ தாயாருக்கு வந்து ஒரு ஆதிக்கம் மேலோங்கும், மனைவிக்கு வந்து அது கொஞ்சம் பாதிப்பதாக இருக்கும். இந்த ஈகோக்கள் சண்டைகள் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாம் கொஞ்சம் பட்டும் படாமல் போய்க்கணும். அதே நம்ம வந்து பொதுஜன தொடர்பு பணிகளில் இருந்தாலும் கஸ்டமர்கள்கிட்ட கொஞ்சம் அதிருப்திகள் கொடுப்பாங்க. அதனால் நாம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி சைக்காலஜிக்கலாக நாம் அவங்கள டீல் பண்ணிக்கிறது நல்லது. பொதுஜன தொடர்பில் ஹெல்த்து நல்லாயிருக்கு. ஆரோக்கியத்தில் வந்து சின்ன சின்ன எப்போவுமே எடுத்துக்கிட்டு இருக்கிற ட்ரீட்மெண்ட்டுகளை அதை ஃபாலோ பண்ணாலே போதும். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னா அதில் ஏதாவது வழக்கு நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அது ரொம்ப பிரச்சனையாக நீடிக்கும். அதில் வந்து இஷ்யூஸ் வரும். தகப்பனாருக்கு சில நெகட்டிவ் ப்ராப்ளம் இருக்கும். அதாவது காயம்பட்டுக்கிறதோ அல்லது ஆரோக்கிய குறைபாடோ அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன உபாதைகளை கொடுத்துரும். அதன் மூலம் நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதே மாதிரி உறவு ரீதியாக கூட அவங்க வந்து டென்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தலையிடாதீங்க. பிரயாணங்கள் பிறரை சந்திக்கிறதெல்லாம் வேண்டாம். இப்போ தொழில், சொந்த தொழில் செய்கிறீங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். எந்த விதமான தொழிலுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மூத்த சகோதர வகை நண்பர்கள் வகையில் அவங்களுக்கு டெவலப்மெண்ட்டு, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, அவங்களுக்கு தொழில் பலம் நல்லாயிருக்கும். ஆனால் அதே நேரத்தில் உறவு முறையில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சுகப்படாது. எப்படி கணவன் மனைவி உறவு முறையோ அது மாதிரி தான் இருக்கும். அதே போல் நமக்கு மூலதனம் பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு ப்ரொடக்ஷன் லைனில் ஒரு எந்திரம் வாங்கிறது, மிஷினரி வாங்கிறது, மூலப்பொருள் வாங்கிறது மற்றும் ஒரு இடம் வாடகைக்கு கொடுக்கறது, ஒரு இடம் வாங்கிறது, இது மாதிரியான மூலதனம் செலவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று சொல்லி இந்த 9 நாட்களிலே வர்க்கோத்தமம் பெறுகின்ற நீச செவ்வாய், அது நீசமாக இருந்தாலும் நன்மை தரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.